Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாமா? ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனம். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அவர் அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம் என்னன்னா, நம்மளுடைய இருதயம் சிறு வயதிலிருந்து பொல்லாததாய் இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போ நம்மளுடைய இருதயம் பொல்லாததா இருக்கிறதுனால என்னென்ன காரியங்கள் நடக்குது? பூமி சபிக்கப்படுகிறது, ஜீவன்கள் என்னது அங்கே சகல ஜீவன்களும் சங்கரிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஜீவன்கள் சங்கரிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். பாருங்களேன், நம்ம பண்ற தப்புனால யார் யாரு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இருதயம் பொல்லாததா இருக்கிறதுனால, பொல்லாத காரியங்களை செய்கிறதுனால அந்த சாபம் நம்மள மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஏழு தலைமுறைகள் வரைக்கும் அந்த காரியத்தை கர்த்தர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். இப்போ நீங்க சொல்லுங்களேன், அப்போ நம்ம குடும்பம் நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்? பொல்லாததா இருக்கக்கூடாது, நல்ல இருதயமா இருக்கணும். கரெக்டுங்களா இல்லைங்களா? இந்த வசனத்துல அதுதான் போடப்பட்டிருக்கு. இன்றைக்கு நம்ம ஒரு பொருத்தனையோட ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்போம், ஆண்டவரே நீங்க, அதுவும் நோவா என்ன பண்றாரு, அவருடைய பிள்ளைகளோடு இணைந்து ஒரு உண்மையான ஒரு பலியை அவர்கள் செலுத்தும் போது சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அவர்கள் உண்மையாய் கொடுக்கிறத, உண்மையாய் செலுத்தின அந்த பலியை கர்த்தர் முகந்தார் என்று வாசனம் சொல்கிறது. அப்ப நம்ம இன்னைக்கு இரவுல நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம இருதயத்துல இருந்து, ஓ ஆண்டவரே, என் சரீரம், என் ஆத்மா, என் ஆவி மூன்றையும் உங்க பலிபீடத்துல கொடுத்துறேன், சுகந்த வாசனையான பலியாய் நீங்க அங்கீகரித்துக் கொள்ளுங்க சொல்லிட்டு உண்மையாய் நம்மளை சமர்ப்பிக்கும் போது நம்ம நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்படலைங்க, நம்ம பிள்ளைங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்படலைங்க, நம்மளுடைய குடும்பம் மட்டும் ஆசீர்வதிக்கப்படலைங்க, இந்த பூமியும் ஆசீர்வதிக்கப்படும், சகல ந ஜீவன்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்று இந்த வசனத்தின் மூலமாய் நம்ம கற்றுக்கொண்டோம். அப்ப ஆண்டவரிடத்துல ஒரு பொருத்தனையோட நம்ம இந்த நாளை முடிக்கலாமா? என்ன முடிக்க போறோம்? ஆண்டவரே, எங்களை பலிபீடத்துல கொடுத்துடுறோம், நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. என் கணவனாரை கொடுத்துடுறேன், என் மனைவியை கொடுத்துடுறேன், என் பிள்ளைகளை பலிபீடத்துல கொடுத்துடுறேன். ஆண்டவரே, சுகந்த வாசனையான பலியா நீர் அங்கீகரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இடத்துல கேட்க போறோம். அது மட்டும் இல்ல, ஆண்டவரே, நாங்கள் சாபங்களா யார் யாருக்கு இருந்தோமோ அதை நீங்க மாற்றி நாங்க ஆசீர்வாதமான ஒரு ஆஹ் வாழ்க்கையை நாங்க வாழணும் ஆண்டவரே. மற்றவர்கள் எங்கள் மூலமாய் ஆசீர்வாதம் பரவுகிறவர்களை நாங்க இருக்கணும் ஆண்டவரே. நாங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்படுகிறது இல்ல, எங்கள் மூலமாய் மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்கலாமா? இந்த இருதயம் பொல்லாததா இருக்கிறதுனால பாருங்களேன், சாபம் எப்படியெல்லாம் வேலை செய்யுது. நம்மளுக்கு அந்த பொல்லாத இருதயம் வேணா, நல்ல இருதயத்தோட கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, சுத்த இருதயத்தோடு நாங்கள் பலியிடுகிறதை என் கர்த்தர் சுகந்த வாசனையாய் அதை அங்கீகரிப்பீர், அதை முகந்து பார்ப்பீர். எங்க ஆவி ஆத்ம சரீரத்தை நாங்க உண்மையாய், நாங்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பம், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாருடைய ஆவி ஆத்ம சரீரத்தை பலிபீடத்துல கொடுத்துறோம். சுகந்த வாசனையான பலியா நீர் அங்கீகரித்துக் கொள்ளுங்க. நாங்கள் ஆண்டவரே எங்களால மற்றவர்கள் ஆண்டவரே சபிக்கப்பட்டவர்களாய் மாறாதபடிக்கு, சாபத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறவர்களாய் மாறாதபடிக்கு அப்பா எங்களால மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யுங்க. எங்களையும் ஆசீர்வாதமானவர்களாய் நீர் மாற்றுங்க ஆண்டவரே. எங்கள் மூலமாய் ஆசீர்வாதம் பரவுகிறதா இருக்கட்டும். நாங்கள் எந்த இடத்துல போறோமோ, நாங்க எங்க இருக்கிறோமோ அந்த இடங்களில் எல்லாம் எங்கள் மூலமாய் ஆசீர்வாதங்கள் பரவட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள எங்களையும் அறியாமல் அந்த பொல்லாத இருதயம் வந்து சாபத்தை உருவாக்கி இருக்குமானால் தயவாய் மன்னித்து ஆண்டவரே, தயவாய் மன்னித்து சாபங்களை ஆசீர்வாதமாய் திருப்புங்க. எங்க இருதயத்தையும் நல்ல இருதயமாய் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ள ஆண்டவரே திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் ஆண்டவரே தந்திரங்களை கொண்டுள்ளதுமாய் இருக்கிற இருதயம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. அப்பா நீர் விரும்புகிற சுத்த இருதயம், உண்மையான இருதயம், நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன் எல்லாமே தங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஓ thank you Jesus. வேலையிலே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அந்த காரியத்தை அந்த பாஸ் மற மறந்து ஆண்டவரே நாளைக்கு அவங்க வேலைக்கு போகும்போது ஒரு சமாதானத்தை என் கர்த்தர் கட்டளையிடுவீராக இயேசுவின் நாமத்தினால. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.